ஏற்கனவே பாஜகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அஜித் பவாரை கூட்டணி கட்சியாக சேர்த்த போதே மிகப்பெரிய அளவில் அரசல் புரசலாக பல விமர்சனங்கள் எழுப்பப்பட்டன. அதாவது அஜித் பவார் போன்று ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதியை தங்கள் கட்சியில் சேர்த்ததற்கும் அவருக்கு இடமளித்ததற்குமான மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்கனவே பாஜக காட்டியிருந்தது. தற்போது பாஜகவினுடைய மிகப்பெரிய தலைவரும் அமைச்சரவையில் அமைச்சருமாக இருந்த ஹர்ஷவர்தன் பாட்டீல் NCP காங்கிரசினுடைய தலைவரான சரத்பவாரை சந்தித்து
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். மகாராஷ்டிராவிற்குள்ளாக நடக்கவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே அஜித் பவாரை எப்படியாவது பாஜகவிலிருந்து விலக்கிவிட வேண்டும் என்று பாஜகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியில் இருப்பவர்களும் ஆதரவாளர்களும் தொண்டர்களும் தற்போதிலிருந்தே உட்கட்சி மோதலாக ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. நடந்து முடிந்த லோக்சபா பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது பாஜக. பாஜகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் இதுவரை எதிர்பாராத அளவில் மகாராஷ்டிராவில் தோல்வியை சந்தித்தது. ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையிலான பாஜக, அஜித் பவார் தலைமையிலான NCP பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டு 30 இடங்களை கூட பெற முடியாமல் சிக்கி திணறியதெல்லாம் நாம் கண்கூடாக பார்த்த ஒன்று. ஏற்கனவே பாஜகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அஜித் பவாரை கூட்டணி கட்சியாக சேர்த்த போதே மிகப்பெரிய அளவில் அரசல் புரசலாக பல விமர்சனங்கள் எழுப்பப்பட்டன. அதாவது அஜித் பவார் போன்று ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதியை தங்கள் கட்சியில் சேர்த்ததற்கும் அவருக்கு இடமளித்ததற்குமான மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்கனவே பாஜக காட்டியிருந்தது. தற்போது பாஜகவினுடைய மிகப்பெரிய தலைவரும் அமைச்சரவையில் அமைச்சருமாக இருந்த ஹர்ஷவர்தன் பாட்டீல் NCP காங்கிரசினுடைய தலைவரான சரத்பவாரை சந்தித்து 2.5 மணி நேரம் பேசியிருக்கிறார். இதிலிருந்து ஒரு விஷயம் புரிகிறது, பாஜகவிலிருந்து ஒவ்வொரு நபராக கொழிந்து போய் NCP மற்றும் காங்கிரஸ் கட்சியில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது அஜித் பவார் தலைமையிலான 40 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். இந்த 40 எம்எல்ஏக்களுக்கும் சீட்டை வழங்க முடியுமா என்றால் அது முடியாது. ஏற்கனவே இந்த 40 எம்எல்ஏக்களும் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையிலான ஆட்களுடன் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்கள். இந்த 40 எம்எல்ஏக்களுக்கு மீண்டும் இடமளிப்பார்களா என்று கேட்டால் தெரியாது. அதனால் இவர்கள் மீண்டும் NCP, Congress மற்றும் சிவசேனா, உத்தவ் தாக்கரே சிவசேனாவில் வந்து மீண்டும் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருப்பதாக தற்போது செய்திகள் கூறுகின்றன. இதற்கு தான் பாஜகவும் அதனுடைய வட்டாரங்களும் எப்படியாவது அஜித் பவாரை பாஜக கட்சியிலிருந்து நீக்கிவிட்டால் வெற்றி வாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இருப்பதிலேயே மிகப்பெரிய ஊழல்வாதியான அஜித் பவாரை கூட்டணி கட்சியில் சேர்த்ததே மிகப்பெரிய விமர்சனங்களாக பார்க்கப்படுகிறது. தற்போது ஹர்ஷவர்தன் பாஜகவிலிருந்து என்சிபியில் சேர்வதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருப்பதாக செய்திகள் வெளியே வந்தன. 2.5 மணி நேரம் பேசியிருக்கிறார்கள். 2.5 மணி நேர பேச்சுவார்த்தையின் பின்பு கண்டிப்பாக ஹர்ஷவர்தன் போட்டியிடுவார். ஏனென்றால் ஹர்ஷவர்தன் போட்டியிடுவதற்கான தொகுதியை அஜித் பவாருக்கு கண்டிப்பாக வழங்கி விடுவார்கள் என்று ஹர்ஷவர்தனுக்கு தெரியும். அதனால்தான் ஹர்ஷவர்தன் இருப்பதை விட்டுவிட்டு தன்னுடைய தாய் கட்சியான என்சிபியில் திரும்பி அவர் மீண்டும் அங்கிருந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. என்னவாக இருந்தாலும் மகாராஷ்டிரா அரசியலில் மிகப்பெரிய திருப்பு முனைகளாக பல பாஜக எம்எல்ஏக்கள் தங்களுடைய ராஜினாமாவை கொடுத்துவிட்டு இங்கே இந்தியா கூட்டணி கட்சியில் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. கண்டிப்பாக இந்த தேர்தல் விறுவிறுப்பாக இருக்க போகிறது. பாஜகவினுடைய நிலைமை அதோ கதிதான். ஒவ்வொரு நபராக கழன்று கொண்டிருக்கிறார்கள், கழற்றி விடப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்திற்கும் தேவேந்திர பட்னாவிஸ் தான் பதில் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவார். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.